ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய். இன்றைக்கு அநேகர் நம்முடைய வாழ்க்கையிலே நம் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை நாம் பார்க்காதபடிக்கு மற்றவன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போடுவதற்கு நாம் வகை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கண்களிலே ஒரு பெரிய கட்டை கிடக்கிறது. நம்முடைய கண்ணிலே ஒரு பெரிய ஒரு பார்வை மங்குகிற ஒரு பெரிய காரியம் இருக்கிறது. ஆனால் அதை விட்டு விட்டு நாம் என்ன செய்கிறோம்? நம் கண்களுக்கு நாம் மருந்து போடாதபடிக்கு, நம் கண்களை நாம் பரிசுத்தப்படுத்தாதபடிக்கு மற்றவன் கண்ணில் இருக்கிற ஒரு சாதாரண தூசியை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். நம் சகோதரர், இந்த உலகத்திலே நாம் பிறந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளே, குறிப்பாக ரட்சிக்கப்பட்டவர்கள் நாம் சகோதர சகோதரிகளே, நம்முடைய குறைகளை நாம் இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது விசுவாசிகளிடமோ மற்றவர்களிடமோ யாரிடத்திலாவது ஒரு குறையை நீங்கள் கண்டால், உங்களை குறித்து அவர்கள் ஏதும் தவறு சொல்லியிருந்தால், அவரை குறித்து நீங்கள் எதுவும் சொல்லியிருந்தால் ஜஸ்ட் ஒரு சாரி சொல்ல பழகுங்கள். இல்லை என்றால் அவர்கள் உங்களை குறித்து பேசியிருந்தால் ஏன் இப்படி என்னை குறித்து பேசுகிறீர்கள் என்று சொல்லி அன்பாய் கேளுங்கள். மாறாக தேவையில்லாத குற்றச்சாட்டுக்களை, தேவையில்லாத பழி சொற்களை மற்றவர்கள் மீது செலுத்தாதிருங்கள். எனவேதான் உலக உலக வசனம் ஒன்று சொல்லுகிறது, நாம் நமக்கு வக்கீலாகவும் மற்றவர்களுக்கு நாம் ஜட்ஜாகவும் இருக்கிறோமா. நாம் ஒரு தவறு செய்து விட்டால் நான் செய்த தவறு நியாயம்தான் என்று சொல்லி வாதாடுகிறவர்களாகவும், மற்றவர்கள் தவறு செய்யும் பொழுது ஏன் செய்தா என்று நியாயம் தீர்க்கிறவர்களாகவும் நாம் இருக்கிறோம் இன்றைக்கு தேவ ஜனமே. எனவேதான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் தப்பு செய்தால் ஏழு முறை அல்ல ஏழேழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி. எனவே மாயக்காரராக நாம் இருக்கக்கூடாது. அன்றைக்கு பரிசேயரும் வேத பாரகரும் விபச்சார ஸ்திரியை தேவனிடத்தில் கொண்டு வந்து இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி அவளை குறித்து குற்றம் குற்றம் சாட்டினார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் கல்லெறியட்டும் என்று சொன்ன உடனே அவர்கள் அந்த இடத்தில் ஒரு மனுஷன் கூட இல்லை. இப்படித்தான் நாமும் இருக்கிறோம். இன்றைக்கு நம் வாழ்க்கையிலே நம்மிடத்துல இருக்கிற குறைகளை நாம் பெரிதாக பார்க்காதபடிக்கு மற்றவர்களுடைய பெரி குறைகளை நாம் பெரிதாக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கையிலே அநேகர் இந்த பிரச்சனைகளை, அநேகர் என்னை குறித்து தவறாக பேசும் பொழுது நான் அவர்களிடத்துல சொல் ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று சொல்லி கேட்டுவிட்டு அதை நான் என்ன செஞ்சிருவேன், என்னுடைய இருதயத்திலிருந்தே நான் அதை அழித்து போட்டு விடுவேன், ரிமூவ் பண்ணிடுவேன். நான் ஒவ்வொரு முறை நான் நினைக்கும் போது சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நான் நினைக்கும் பொழுது நான் ஒருவனுடைய தப்பை நான் மன்னிக்கலனா, ஒருவன் எனக்கு விரோதமாக செஞ்ச தப்பை நான் மன்னிக்கலன்னா ஆண்டவர் என்னுடைய தப்பை மன்னிக்க மாட்டேன்னு வேதத்துல எழுதி கொடுத்திருக்கிறார். அப்ப அதுக்கு விரோதமா நான் நடக்க கூடாது. நாம் பெரும் பாவி. ஆண்டவர் கொடுத்த கிருபையினாலே இந்த ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த வேத வசனங்களை நாம் கேட்கிறோம். இந்த வேதத்தை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். எனவே மற்றவர்களுடைய குறைகளை நீங்கள் பெரிதாக பார்க்காதபடிக்கு, கை நீட்டி குற்றம் சாட்டாதபடிக்கு, நான் என் விரலை மற்றவன் மீது நீட்டும் பொழுது மீதம் இருக்கிற நான்கு விரல்களும் என்னை பகைக்கிறதா இருக்கிறது, என்னிடத்தில் இருக்கிற குறைகளை சொல்லுகிறதா இருக்கிறது என்று சொல்லி இதோ நாம் உணர்ந்து இந்த நாளிலே வாழுவோம். வேதத்தை எடுத்தவர்களாய் இந்த நாளிலே நாம் தேவ வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்போம். மாயக்காரரை போல நாம் வெளித்தோற்றத்திற்கென்று கிறிஸ்தவனாக வாழ வேண்டாம். எனவே உங்களை நீங்களே சரி செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே எங்களுக்கு கொடுத்த சத்தியத்தின் பிரகாரமாக யாரையும் நாங்கள் குறை சொல்லாதபடிக்கு, மற்றவர்களுடைய பலவீனத்தை நாங்கள் பேசாதபடிக்கு எங்கள் வாய்க்கு காவல் வெய்யும் என்று சொல்லுகிறோம். எங்கள் வாய்க்கு காவல் வெய்யும் என்று சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற அப்பா எங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் பார்க்காதபடிக்கு மற்றவன் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை பெரிதாக அவனுடைய சிலுவையை குறித்து எங்களுக்கு பேசுவதற்கு அதிகாரம் நீர் கொடுக்கவில்லை என்று சொல்லி அப்பா நாங்கள் அப்பா இந்த வேளையில் ஆண்டவரை இந்த பாவ பழக்கத்திலிருந்து எங்களை நீர் விடுதலை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் வாய்க்கு நீங்கள் காவல் வையும் என்று சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் இந்த வரத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.